திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி.
தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஓரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதிய போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்களி குங்கும தோயம் என்ன
விதிக்கின்ற மேனி
அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர் போம் கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வருவே. பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சார் மறிந்தே விழும் நரகு குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்ற வாசடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் வைரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என் நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வந்தே மருங்குள் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அமிர அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சுந்துர வண்ண பெண்ணே. முன்னிய நின்னடி யாருடன் கூறி முடைமுறையே பண்ணியதென்றும் தன் பரமக மாகம பத்ததியே.
ததியுரு
மத்தே சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியொரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியொரு வேணி மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியொரு சேவடியாய் செந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவியன் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மயிடந்தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோர் கந்தரி கைலர் கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனகவர் பேர் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அன்பும் முருத்தன மூரலும் ஏயும் அம்மேவன் முன்னிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே.
ஆனந்தமாயின் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய்
வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்த தவள நிற ஆனந்தம் மாடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியதுன் புகழ் கற்பது நாமம் கசிந்து பக்தே பண்ணியதுன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியதுன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் நம்மே புவி ஏழையும் போத்தவளே. பூத்தவளே நம் புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
வந்திப்பவர் உன்னை
வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே.
பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை
சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே. தன்னழிக்கென்று முன்னே பல கோடி
தவங்கள் செய்வார் மண்ணழிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம்.
விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிமளையாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா. வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறிவளவிற்களவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாளரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தர வல்லி துணைரதி. அதிசயமானது அபசயமான முன் பார்வதத்தம் மதிசயமானவன் ரோவாம பாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே.
அவ்வியம் தீர்த்தன்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பது மேவி உறைபவளே. உரைகின்ற நின் திரு கோயில் என் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ புரணாசல மங்களையே. மங்களை செங்கல சம்முளை யாழ்மலை யாழ்வருண சங்கலை செங்கலை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கல தங்கும் புரிசடையோன் உடையாளுடையாள் பிங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனி மாலிமய
பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்திங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ள.
கொள்ளேன் மனதில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினும் கும்புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியேன் கண்மணியே.
களிய என்
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த அணியே அணியும் மணிகழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தயங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும். அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னை நீ உன்னை மறவாமல் நின்றேத்துவனே. ஆத்தாளே ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் பூ நிறத்தாளே புவியடங்க காத்தாளே அங்குச பாசாங்குசம் கரும்பும் அங்கை சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம்.